அந்த இயக்கம் மீண்டும் வலுப்பெற வேண்டும் என்றால் பழனிசாமி என்கிற அந்த துரோக சிந்தனை உள்ள மனிதரையும் அவரை சார்ந்த ஒரு சிலரையும் அவர்கள் வெளியேற்றினால்தான், அவர்கள் வெளியேற்றுவது என்பது முதல்வர் கிடையாது என்று சொன்னால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அணியிலே வர முடியும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், அதாவது பிரிஞ்சு சென்ற அதிமுகவை நீங்க ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபடுறீங்க. அப்படி ஒருங்கிணைக்கும் பட்சத்துல யாரை சார் தலைவரா நீங்க இது பண்ணுவீங்க?
இல்ல, அம்மாவின் தொண்டர்கள் நாங்க ஒருங்கிணைக்கணும்னு சொல்ல, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அங்கு உள்ளவர்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்கள், நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் தூங்கிக் கொண்டே டெல்லி செய்துவிடும் என்று இவர்கள் மல்லாக்கப்படுத்திக் கொண்டிருந்தால் அது நடக்காது. அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் யோசித்து செயல்பட்டால்தான் யார் துரோகத்தின் உச்சகட்டமோ அதை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க மாட்டோம் என்று துணிந்து முடிவெடுத்தால் வேண்டுமானால் அந்த இயக்கம் மறுபடியும் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாங்க சார். பிரச்சாரத்துக்கு போறதெல்லாம் ஏராளமான மக்கள் குவிறாங்க. அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி தானே சார் தெரியுது.
போட்டு சார், ஏராளமான மக்கள் கொண்டு வரப்படுகிறார்கள், வருகிறார்கள், எல்லாம் ரைட்டு. எப்படி வருகிறார்கள் என்னன்னா நீங்களே உங்க தொலைக்காட்சியிலே காமிக்கிறீங்களே, ஆனா அப்படி இருந்தாலும் அவங்க நின்றுட்டு போகட்டும், அதனால எங்களுக்கு என்ன இருக்கு. ஆனா இந்த முறை சொல்கிறேன், உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன்.
இப்ப தேமுதிகவும் அதே தான் சொல்றாங்க. இப்ப சொல்ற அதே கருத்து தேமுதிக சொல்றேன், நீங்களும் அதே சொல்றீங்க. அப்ப மூன்றாவது அணியோ நாலாவது அணி புதுசா ஒரு அணி உருவாக்க போறீங்களா இல்ல?
இல்ல, ஏற்கனவே ஆளுங்கட்சி திமுக கூட்டணி இருக்கு, என்டிஏ கூட்டணி இருக்கு, விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது, சீமான் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அவர் தனியாக இருந்தார், இப்ப கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இதை தாண்டி கூட்டணி உருவாகுமா என்று எனக்கு தெரியவில்லை.
அப்ப நீங்க இந்த இதுல விஜய் அணியில வேற இல்ல நீங்க சேர்றதுக்கு?
அல்ல, அதெல்லாம் நான் இந்த நேரத்தில் சொல்ல முடியாது. நீங்க பொறுமையா இருங்க. டிசம்பர் ஜனவரியில உங்களுக்கு எல்லாமே ஒரு முழுமை பெற்று நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கோங்கிறத உங்களுக்கு தெரிய வரும்.
சார், திமுகவை எந்த கும்பனாலும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு முதல்வர் சொல்லியிருக்காங்க சார். அதை பத்தி என்ன சார் கருத்துறீங்க?
எல்லா கட்சிகளும் அவர்கள் கட்சி வலுவாக இருக்கிறது, எங்களை யாரும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்வது இயற்கை தான். அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல வேண்டிய தேவையில்லைங்கிறப்ப நாங்கள் சொல்றோம்ல, எங்க கட்சி இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறணும். அது மாதிரி அவங்களுடைய நம்பிக்கையை அவர்கள் சொல்கிறார்கள்.
சார், 2026 வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தினா நல்லா இருக்குங்களா, இல்ல அதே பழைய முறையை கொண்டு வந்தா நல்லா இருக்குமா? ஏன்னு கேட்டா வடநாடு ஃபுல்லா வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்தணும் காங்கிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. எந்த முறை கொண்டுட்டு வந்தா தமிழகத்துல நல்லா இருக்கும் சார்?
இல்லை, எதை கொண்டு வந்தாலும் இந்த முறை நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும். அதனால அதை பற்றி நீங்க மற்றவர்கள் பேசி முடிவு செய்யட்டும்.
சார், தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குங்களா? தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு
சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். உங்க ஊடகங்களில் வர செய்திகளை பார்க்கும் பொழுது வருத்தம் அளிக்கிறது. இது அரசாங்கம் அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை.
ஒருங்கிணைந்த அதிமுக ஒருங்கிணையும் பட்சத்தில் முதல்வர் வேட்பாளராக நீங்க களமிறங்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கா சார்?
நாங்கள் என்ன ஒன்றும் முதல்வர் வேட்பாளராக களமிறக்குன்னு கேட்கல. பழனிசாமி வேட்பாளராக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அந்த கூட்டணியில் தொடர முடியாதுல்ல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.